கருப்பாட்டா இல்ல பாட்டனுடன் இடுகாடு போயிட்டியாடா. கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்கவும் மகிமை அறியணும். வீரம் குறையல, நான் அந்த மண்ணுல நின்று விளையாடுறேன். என் செல்ல மகனே முனியாண்டி, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு எப்போ சுருட்டு வாடா அடிக்குது. பாப்பன் அந்த கிராமத்துல எங்க ஐயாக்கா பாட்டேன் போட்டேன் வாழ்ந்த காலத்துல கட்டி காத்த சாமி இன்னைக்கு புதுப்பச்சி எல்லாரும் கும்பாசியமா கும்பத்துல தண்ணி ஊத்தி அதை அருளை பெற்றிருக்கோம். இந்த சாமி துடியா இருக்கா. இங்க கருப்பனு முனியாண்டி சோனையா, நான் கூப்பிட்ட குரலுக்கு எந்த ஊர்லையும் நான் நிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா அதுக்கு உடம்பரந்தான் படுக்க முன்னடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை. அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு எந்த சாமிக்கு ஜாமியாம வாங்கிட்டு வந்தாலும் அதை கும்பிடாம வந்தா வண்டியை மறைப்பேன். பாண்டிமுனி ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டி எல்லா சாமியும் இங்க இருக்கா இருக்கணும். இந்த கும்பாஜி நடந்ததுக்கு மகிமையே அந்த சாமி பாடுறதேன். சாமி அழைக்க போறேன். தயவு செய்து நேற்று போன ஊரில் சம்பவம் நடந்துச்சு. ஒரு பிள்ளை பாவம் பஞ்சு முள்ளுக்கு போய் சேர்த்து வச்ச காசுல செல்லு வாங்கிச்சான். இடுப்பில் சொறி வச்சு மங்கு மங்குன்னு குதிச்சு செல்லு தொலைஞ்சு வச்சுன்னு தேம்பி தேம்பி அழுதுச்சு. அதே மாதிரி செல்லு வச்சிருக்க ஆள், இந்த போயலை செய்தி விடி வச்சிருக்க ஆள் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துட்டாடு. செய்தி விடி முறிஞ்சு போச்சு, போயலை தீர்ந்து போச்சுன்னு நான் உள்ள பெட்டிக்கடை நடத்தலை. என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. சார் போச்சு, இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ண முடியுமா? சரி, பண்ணவே வேணாம். சேதுபதி நாடு சேது பதினாடு அஞ்சு ஜட உனக்கு தரையில பரசிவரே, உனக்கு அழகு ஜடையும் முன்ன தோரண இடுதுத்தா. என் சிவகங்கை சீமையில என் வெட்டுடையா காளியம்மா, அந்த புழுதி வரக்கிற மண்ணுல உன் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் பாப்பன் அந்த கிராமத்துல உள்ள உன் தங்கச்சி ஏகநாயகி அம்மனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணே அழுயர விச்சருவா, அட அழுயர விச்சருவாய், ராமநாட்டு மடையில அலறுதுடா கருப்பே ஓருவா. ஓ ராமநாட்டு மடைய விட்டு நீ இப்ப பாப்பனந்தலுக்கு வர்றது எந்த குதிரைடா உன் சொந்த குதிரை?
அதி நலையிலே எங்க பாப்பனந்த கிராமத்துல பொழப்புக்காக நம்ம முப்பாட்டி ஆடு ஓட்டி வராக. நம்ம எந்த இடத்துல கிடையமத்துவோம்? அப்ப பாப்பனந்த மண்ணுல முப்பாட்டேன் தங்கிட்டாக. அப்ப பனிரெண்டு வருஷமா ஆட்டுக்கு தண்ணி இல்லை, பாப்பனந்த ஜீமம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பு.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த பாப்பனந்த மண்ணுல தலைய குலுக்கி ஆடையிலே இங்க கிழக்க இடியோட குமுறுதுடா மேகமெல்லாம்.
டை.
அப்ப மாயமா மழை வேஞ்சி பாப்பனந்த பிஞ்ச காட்டுல நம்ம கிளவி மயிலும் கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த பாப்பனந்தல முப்பாட்டேன் ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. எங்க டீக்கார சாமி குதிச்சு வர போறையா, உந்தட்டி பிள்ளைகளை வேயடிக்க விட போறையா. அது ஒரு காலம் நம்ம கிழக்க போய் கிழவே கிடமாட்டு கண்டு வாங்கி வராக. அப்ப பாப்பன் அந்த கிழவி சொன்னுச்சா, முடியாத இந்த கண்டை வாங்கி நீ எதுக்காக வளர்க்க போற? அப்ப கிழவன் சொன்னானா, இது பாப்பன் அந்த கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது. பாப்பன் அந்த கோனார் மையம் வளர்த்த மாடு காவாருதுடா இங்க. அப்ப மாடு பெருசாக நம்ம கிழவன் கிளவிக்கிட்ட சொன்னாரா, இது அலங்காநல்லூர் மஞ்சு விராட்டுக்கு கொண்டு போக போறேன். அப்ப ஊருல கூப்பிட்டா இந்த மாடு பாயாதுன்னு சொல்லி கூட யாரும் வரல. ஒத்த கயித்துல மாட்டை கொண்டு வராரு நம்ம பாட்டே. அப்ப நம்ம கிளவி சொல்லி புலம்புனாலா, மாலையிட்ட என் கணவரு மாடு கொண்டு போறாக, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போற? அப்ப வலது கொம்புல கருப்பனு, அட இடது கொம்புல காளிய, அட துமுள்ள நிக்கிறாண்டா தரும முனிட்டா.
எட்டு பறியுது. பாப்பனந்த சாமி மாடு அலங்காநல்லூர்ல அறநூறு மாடா நிக்கிது. அப்ப மாடு இழைக்குது. அங்க கிழவனும் பசியில மயங்குறான். நம்ம மாடு மூக்கன கயிறு அவுத்தவன்னு அலங்காநல்லூர்ல பாடிய தாண்டுது. இந்த பாப்பனந்த சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த பாப்பனந்த கோனார் மையம் வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா இந்த பாப்பன் அந்த சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதவாய புலந்து நிக்குதுடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்க அந்த அலறுதுடா, அங்க பறவை எல்லாம் பறக்குதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. உத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளிய தவ கூட்டிக்கிட்டு என் புள்ளத்தி நல்ல கரையா உனக்கு பிறகர தாண்டா படுங்க. என் திருக்காமூர்த்தி ஐயனாரும் வெள்ள குதிரை சிரிப்பாயுதுடா. இந்நேரம் லாக்கோலத்துல பணமரம் ஓல விழுகுது. என் நிறகுலத்து ஐயனாரு வேட்டைக்கு புறப்பட்டாரு இந்நேரம். கொஞ்ச நேரம் கள்ளிச்சேரி பிறகரைய விட்டு இந்த பாப்பன் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த கருப்பனையும் ஏகநாயகி அம்மனையும் கோட்டை மாரியம்மா ஊருக்கு வலதுபுறம் உசந்ததொரு மொட்டை மரம். அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நுண்டியடா. என் ஒத்த காலு சப்பானி கொஞ்ச நேரம் எந்திரிச்சு இந்த நாட்டு மக்க உன் அருமைய அறியணுமுடா. நீ படுத்து தூங்கிட்டியா கருப்பாட்டா இல்ல பாட்டனுடன் இடுகாடு போயிட்டியாடா.
வாடா
கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்க உன் மகிமைய அறியணும். வீரம் குறையல, நான் அந்த மண்ணுல நின்று விளையாடுறேன். என் செல்ல மகனே முனியாண்டி, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு எப்போ சுருட்டு வாட அடிக்குதப்பு.
டாய்
மதுரை மேல மடைய விட்டு என் பாண்டி முனி பாப்பனந்தலுக்கு வந்துட்டான்டா இந்தியாரா. தங்க நல்லு புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்லு புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்லு புடியருவா சாமி அருவா விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
சொல்லி வைக்கும் உன்னருவா சாமி உன்னருவா சொல்லட்டுதடா உன் புடியாருவா கருப்பேன் புடியாருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, இறங்கி வாடா.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பெருகொண்ட அழகு மலை வடக்காடு. அந்த பதினெட்டு லாடர்களையே நீ படிக்கட்டாக்கி இந்த மக்களை காக்கிற உண்மையாடா. கொஞ்ச நேரம் விளையாடுறாடே.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ஒசந்ததொரு ஆலமரம் நொண்டி சோனையா டே நொண்டி சோனையா. ஒசந்ததொரு ஆலமரம் சோனையா ஆலமரம் ஓய்வெடுப்பேன் தென்னை மரம் டே.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா.
ஒச்சமுள்ளா கருங்குட்டியா கருப்பேன் கண்ணுக்குட்டியா ஒச்சமுள்ளா கருங்குட்டி உனக்கு காவ வாங்குற இந்த ஓயாம அந்த உலகத்தை நீ வள வர்றடா கருப்பு. கொஞ்ச நேரம் விளையாடு. சாட்டையத்தான் கையில எடுத்தான் சாமி கையில எடுத்தான் சதிராடு இந்நேரம் வரேன் கருப்பு.
சாட்டையத்தான் கையில் எடுத்தான் கருப்பு, கையில் எடுத்து விளையாட நேரமாச்சு கருப்பு, நேரமாச்சு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாரம் தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வாரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லலே
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயுது இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு. அந்த முனியாண்டி இந்த காளியத்தா இந்த மாரியம்மே இந்த நொண்டிச்சாமி பாண்டி முனி. கொஞ்ச நேரம் விளையாடு.
காளிமுனி ஐயா ஓடி
கருப்பாயிருணி எல்லாம் விட்டு பாண்டி எல்லாம் விட்டு கொஞ்ச நேரம் வாராண்டா பாண்டி முனி.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பு. எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே, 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 அமைதியா உட்காருங்கண்ணே.
ஏ இப்போ தண்ணி கொடுக்காத விடு. இப்போ வேணாம், அப்போ வேணாம் விடு. ஏ வேணாம் விடு, விடு. தண்ணி கொடுக்காத ஆத்தா, கொடுக்காத விடு. இருக்கட்டும் கொஞ்ச நேரம் விடு, விடு, கொஞ்ச நேரம் விடு விடு. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, சிரிப்பு அழகி, புன்னகை அரசி, எங்கள் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அறப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, இல்ல வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடையம்மா எம்மா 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 எம்மம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை நாயகன் உங்களை சிரிக்க வைப்பதற்காக ஒரே ஒரு சோளத்தை கையில் வைத்துக் கொண்டு வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறார். எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாவட்டியிலிருந்து ஒரு செவன் கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ ஏ ஏ ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தண்டலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நமது கிராமத்தை பாப்பனந்த கிராமம் எத்தனைய எத்தனையோ பேத்த வாழ வைத்திருக்கிறது. இங்கே இந்த பாப்பனந்த கிராமத்துக்கு இந்த சகோதரியும் வாழ வைப்பீங்கன்னு நம்பிக்கையோடு நாட்டிய தாரகையாக இங்கே வந்திருக்காங்க. அறிமுக நாயகி உங்களுடைய அந்த அன்போடு எம்கேஆரும் ஒரு துரும்பாக அந்த சகோதரியை வளர்த்து விடக்கூடிய அந்த எண்ணத்தோடு அழைத்து வந்திருக்கிறேன். நாட்டிய தாரகை லட்சுமி அவர்கள் மற்றும் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். கைதட்டலாம். நாளா தெல்ல தெளிவாக. ஏன்னா அந்த வெட்டவெளி போட்டுல இவ்வளவு ஒரு இடைவெளி உள்ள ஒரு இடத்துல மைசெட்டை அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு எக்கோ கிடைக்காது. காற்றுல அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கும், சத்தம் கேட்கறதே பெருசு. அது நல்லாத்தே இருக்கு. சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கவிஸ்ரீ ஆடியோஸ் மேல பெருங்கரை, கவிஸ்ரீ ஆடியோஸ் மேல பெருங்கரை.